என் இனிய உறவுகளே, இன்னைக்கு என்னென்னா கொஞ்சம் நேரத்துலேயே எனக்கு வந்து ஆயில் போடுற வேலை இருக்கிறதுனால காலையில் சீக்கிரம் கிளம்பணும். சரி, அரிசியும் பருப்பு சாப்பாடு வச்சு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு, ஏன்னா என் மகனுக்கு அதுதான் அடிக்கொருக்கா பிடிக்கும், வச்சு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு காலையில் தாளிக்கிறதுக்கு தான் போட்டேங்க. போட்ட உடனே கேஸ் முடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அப்புறம் இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்து ஆன் பண்ணி இப்போ அரிசி பருப்பு சாப்பாடு ஆகிட்டு இருக்குது. சரிங்களா? எனக்கு தான் அதை சொன்ன மாதிரி நிறைய வேலையோட டைம் வந்து காலையிலையா நைட்டா பகலான்னு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா சிறுக சிறுக வேலை செய்கிறதுனால தான் ஓரளவுக்கு நான் ததும்பாமல் ஒரு இடத்துல நம்ம லைஃப்பை நகர்த்த முடியுது. சரிங்களா? இன்னைக்கு காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு சிலிண்ட்ரு இருந்திருந்ததுன்னா நேரத்தில் சாப்பாடு வச்சு விட்டுட்டு இன்றைக்கா ஜாக்கிங்கோ வாக்கிங்கோ போயிருப்பேன். இன்றைக்கி அந்த மாதிரி போக முடியல. அப்போ இப்போ பெரும்பாலும் சில முக்கியமான விஷயத்த வந்து என்ன சொல்கிறேன்னா, நிறைய குழந்தைகளுக்கு வந்து காலேஜ் ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸ்கூல்லெல்லாம் ஸ்டார்ட் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? இப்போ காலேஜ் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஏன்னா என் வீட்லேயும் என் மகன் காலேஜ் போக தொடங்கியிருக்கான். என் பொண்ணுக்கு வந்து அவினாசிலிங்கம் காலேஜ். சரிங்களா? ஆனால் அவள் +1 +2 ஸ்கூல் படிச்சுட்டு அப்படியே காலேஜில் ஜாயின் பண்ணதுனால எனக்கு அது காலேஜு அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு தெரில. பிள்ளைகளெல்லாம் பார்க்கும்போது வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் நேற்று வந்து எங்கள் பையன் கூட செப்ரேட்டாக காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு போனேன். எனக்கு ரொம்ப கொஞ்சம் புது அனுபவமாகவும் இருந்துச்சு. பட் நிறைய க்ரௌடு, நிறைய கூட்டம் அதிகமாக இருந்ததுனால பேரண்ட்ஸுகள்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் அங்கே ஹாஸ்டலில் தங்குற குழந்தைகளுக்காக சூட் கேஸு அது இதுன்னு எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தாங்க. இப்போ வந்து அந்த கூட வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு, அதாவது பசங்களுக்கு அவங்க பெற்றோர்கள் பக்கத்தில் கொண்டு வந்திருக்கிறது மாமாவாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம். இந்த இடத்துல பெற்றோர் அப்படிங்கிற அந்த ப்ராக்கெட் போடுங்க. சரிங்களா? அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே நிறைய பேர் இருக்காங்க. மாமா படிக்க வச்சுருப்பாங்க, அத்தை படிக்க வச்சுருப்பாங்க, அல்லது சின்னம்மா, சித்தி, அப்புறம் முகமே தெரியாத ஒருத்தங்க திடீர்னு ஒரு பழக்கத்தின் பேரில் வந்து பக்கத்தில் இருந்து படிக்க வைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதனால் அந்த பெற்றோருங்கிற இடத்துல ப்ராக்கெட் தான் இருக்குது. சில பேருக்கு வந்து என்ன சொல்கிறது, கார்டியனாக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்து தான் இது பண்ணுவாங்க. சரி, ஒவ்வொருத்தரோடது இதை பற்றி என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, அத்தனை பேர்த்து கையிலையும் ஒரு வருமான தேவைகள் அல்லது பணம் காசு இதெல்லாம் ஒன்று சேர்த்தி வச்சவங்களும் தான் இருக்கலாம். இல்லைன்னா எமர்ஜென்சியாக கடங்கச்சை வாங்கி சரி படிக்க வச்சுருவோம் குழந்தைய அப்படிங்கிற இன்னும் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜெனரேஷன்லாம் மாறிடுச்சு, காலேஜில் லோனெல்லாம் தர்றாங்க, படிக்கிறதுக்கெல்லாம் இது பண்ணுறாங்கன்னா அதுக்குண்டான ப்ராசஸ்க்கு இருக்கிறவங்க அலையிறாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இல்லாத சூழ்நிலையில் வேலையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அலையிறவங்களுடைய தேவைகள் வந்து ரொம்ப இதாக இருக்குது. தயவுசெய்து அந்த மாதிரி பேங்க்குகள்லேயே பேரண்ட்ஸுகளை அலைய விடாதீங்க. ஏன்னா பிள்ளைங்க படிச்சிட மாட்டாங்களா, நாம் ஒரு இடத்துக்கு நல்லபடியாக வந்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் ஒரு பேங்க் ஆஃபீஸராக உங்கள் முன்னாடி நாங்கள் வந்து கை கட்டி நாங்கள் நிற்கிறோம். சரிங்களா? ஐயோ என்ன பதில் சொல்லுவாங்களோ ஏது பதில் சொல்லுவாங்களோன்னு. அதனால் கவர்மெண்ட்டால் உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் மாணவர்களுக்கு செய்ய முடியுமோ, மாணவ மாணவிகளுக்கு செய்ய முடியுமோ அது கொஞ்சம் நல்லபடியாக பண்ணி கொடுங்க. தயவுசெய்து முகங்காட்டுற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி சங்கடங்களை ஏற்படுத்திடாதீங்க. ஏன்னு கேட்டால் இது என்னுடைய அனுபவம் தான் சொல்லணும். வெங்கடாபுரம் லாலி ரோடு கிளையோட ஒரு பேங்க்கில் வந்து நான் என் பொண்ணுக்கு வந்து, என் பொண்ணு நீட் எழுதிட்டாளுங்க, நான் இதுக்கு அடுத்து இதில் பாஸ் ஆக போகிறேன், லோன் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னப்போ அந்த மேனேஜர் வந்து ரொம்ப கீழ்த்தனமாக நடந்துக்கிட்டார். ஏன்னா நான் என்னோடய சூழலுக்கு வந்து எதுவும் பேசுகிற நிலைமையில் இல்லை. அப்புறம் உடனே உங்களுக்கு இது கனரா வங்கியில் தருவாங்க, உங்களுக்கெல்லாம் போனோடனே தூக்கி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, போங்க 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 அப்படின்னு. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இருக்குது இல்லை அப்படிங்கிறது கவர்மெண்ட்டுக்கு கீழே நீங்கள் ஒரு பேங்க்கில் ஆஃபீஸராக இருக்கீங்க, சரிங்களா? நீங்கள் விரட்டுற அளவுக்கு உங்களுது ஏதாவது பிடுங்கிட்டோமா, இல்லை நீங்கள் ஏதாவது எங்களுக்கு சொத்து எழுதி தாங்க அப்படிங்கிறதுல நாங்கள் ஏதாவது என்ன தர்ணா போராட்டமா அந்த மாதிரி ஏதாவது பேங்க் முன்னாடி வந்து உட்காந்துட்டோமா? ஆனால் உங்களுக்கு பேங்க்கால் எங்களை பார்த்த உடனே உங்களுக்கு சேங்ஷன் பண்ண பிடிக்கல அல்லது ஏதோ ஒரு ப்ராப்ளம்னு சொல்லி சொன்னாக்கா சாலிடாக அதனோட ரீசன் கொடுங்க, சரிங்களா? அந்த சாலிடாக அந்த ரீசனை சொல்லும்போது ரைட் ஓகே இது வந்து நம்மளுக்கு ஒத்து வரும், இது ஒத்து வராது அப்படின்னு. அது மாதிரி பேங்க்குகளாலேயும் என் மக வந்து இன்றைக்கி MBBS படிக்க முடியாமல் இன்றைக்கி ஒரு மெடிக்கல் கோடிங்கில் வேலையில் இருக்கிறா, சரிங்களா? ஏன்னா போன இடத்துல எல்லாம் 1008 கேள்வி. சரி பேக்ரவுண்டில் சொத்து இருக்கா எல்லாம் பார்த்து கொடுக்குறீங்க அப்படின்னாலோ குறைந்த ஒரு நல்ல மார்க் எடுத்து ஒரு குறைந்த அளவில் பணம் கட்டக்கூடிய இது கூட கவர்மெண்ட் அலாட் பண்ணிருக்கு. ஆனால் இங்கே மேனேஜர் அப்படிங்கிற பேர்லேயோ அல்லது பணத்துக்கு கையெழுத்து போடுறவங்கங்கிற பேர்லேயோ ரொம்ப கெடுபிடி பண்ணுறவங்க இருக்காங்க. அப்போ அந்த டைமில் இது ஒரு 2 லட்ச ரூபா எங்களுக்கு வந்து எமர்ஜென்சியாக கடன் வாங்கியிருக்கோம், அது பேங்க்குக்கு வந்திருக்கு. அந்த பணத்தை நாங்கள் ட்ரா பண்ண எடுக்கிறோம், சரிங்களா? அப்போ அந்த இடத்துல வந்து என்னென்னா, இப்போ எங்கிட்ட பேசின மேனேஜர் ஒருத்தர், ஆனால் இன்னொருத்தர் வந்திருந்தார். இன்னொருத்தர் என்னென்னா, இந்த மாதிரி அமௌண்ட்டு வந்துன்னா அது எப்படி வந்து என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு நம்மளுக்கு கொடுக்கறது. அப்போ நாங்கள் வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாகவும் ஜரூராகவும் அந்த பணம் வந்தோடனே அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களுக்கு போயிட்டுருக்கு. சரிங்களா? ஏன்னா எல்லாத்துக்குமே லட்ச ரூபா வாங்குறதுக்கு வந்து நின்னாக்கா அந்த பொறுமைன்னு இருக்காது. மண்டைக்குள்ளே அந்த பணத்தை கொண்டு போய் அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், இந்த பணம் இதுக்கு சரியாக இருக்குமா அப்படிங்கிற அந்த குழப்பத்திலேயே தான் இருப்போம். அப்போ அந்த இடத்துல சைன் பண்ணார். என்ன சொல்கிறது, எங்கள் வீட்டில் சைன் பண்ணுவார். சைன் பண்ணும்போது சைனில் கொஞ்சம் மாற்றம் இருந்திருக்கு போல இருக்குது. அப்போ அது ஓகே, அப்போ அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ அதுக்குண்டான ப்ரூஃப் இருக்குது. அதாவது நாங்கள் யார், அது பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறது எப்படி, ஃபோட்டோ இருக்குது, அதனோட ஃபுல் டீட்டெயில் இருக்குது, அதுக்குண்டான ஆதாரமாக இருக்கக்கூடிய பேப்பர்களும் எங்ககிட்ட இருக்குது. ஆனால் அன்னைக்கு மட்டும் எங்கள் வீட்டில் சைன் போட்ட இது வந்து என்னென்னா, இன்றைக்கி அவர் இல்லாமல் ஒரு லைஃப் போகுது அப்படின்னாலும் ஒரு மனுஷனா சில விஷயங்கள் நகர்வுகளில் கூட இருக்கும்போது சில வருத்தங்களை பார்க்க வேண்டியது இருக்கும். சைன் மட்டும் 1000 கையெழுத்து போட்டாங்க. ஒரு கையெழுத்து ரெண்டு கையெழுத்து இல்லை, 1000 கையெழுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே போட்டு அங்கே போட்டு இந்த பேப்பரில் போட்டு அந்த பேப்பரில் போட்டு, இல்லை என்னடா இப்படி ஆகிப்போச்சு, போடுறதே ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் அவருக்கு இன்னும் பதட்டம் ஜாஸ்தியாகும்போது கையெழுத்து இன்னும் ரொம்ப மாறுது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ரொம்ப பரவாரியாக இது பண்ணாதீங்க. அந்த பணம் ஏன் வந்தது, எதுக்கு வந்ததுங்கிற விவரத்தை கேளுங்க. நாங்கள் அதுக்கு ப்ரூஃப் வச்சுருக்கோம் எல்லாமே. நாங்கள் உங்களுக்கு, ஏன்னா நாங்கள் கடன் தான் வாங்குறோம். அப்போ ஒருத்தர்கிட்ட பேசி வச்சு வாங்குவோம், அண்ணன் தம்பிக்கிட்ட வாங்குவோம், மாமா மச்சாங்கிட்ட வாங்குவோம். ஏதோ ஒரு தொகை நாங்கள் வாங்குறோம் போது அதுக்குண்டான ஏன் வாங்குகிறோம், எதுக்கு வாங்குகிறோம், எதுக்கு கொண்டு போய் கட்டுறோங்கிற வரைக்கும் எல்லா பேப்பரும் கையில் வச்சுருக்கோம். சரிங்களா? அப்போ நாங்கள் யாருங்கிற வரைக்கும் கொடுத்துருக்குறோம். மறுபடியும் வேறு யாராவது ஆதாரத்துக்கு கூட்டிகிட்டு வரணும்னு சொன்னால் அதுக்கும் தயாராக இருக்கும். அப்போ இந்த மாதிரி கையெழுத்து போடுங்க போடுங்க போடுங்கன்னு ரொம்ப பதறிக்க பண்ணி அது அவங்களோட அர்ஜென்ட்டை எங்களுக்குள்ளே துணிச்சு எங்களாலேயும் நிம்மதியாக அந்த பணத்தை, அந்த 2 லட்சத்துக்கு மேலே அந்த வந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்தது தான் கோடு காற்றுல கரைஞ்ச கற்பூரம் மாதிரி போயிடுச்சு. அப்போ தயவு செய்து உங்களுடைய இப்போ ஒரு பேங்க்கில் வந்து இதெல்லாம் ஒரு ஸ்டெடியூல்னா பாருமா. இப்போ பாருங்கள், இந்த தடவை எங்கள் பையனுக்காக லோன் கேட்கறதுக்கு போயிருந்தோம். எஸ்பிஐ தான் போயிருந்தோம். அவர்கிட்ட நாங்கள் கொண்டு போய் அந்த போனஃபைட் சர்டிஃபிகேட்டு கையில் கொடுத்துட்டு, சார் இதை பற்றி என்ன ஏதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னா அதை வாங்கினாரு. வாங்கின உடனே, அம்மா இது ஒரு சில இதில் பதிவு பண்ணணும்மா, நீங்கள் பதிவு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த பணம் வந்து நம்ம சேங்ஷன் பண்ணலாம். ஆனால் அதே சமயம் அந்த பஸ்ஸு ட்ராவல் பண்ணுறோம் இல்லையா காலேஜுக்கு, அதுக்கெல்லாம் அமௌண்ட் வராது அப்படிங்கிற விவரமெல்லாம் சொன்னார். சரிங்களா? அப்புறம் வட்டி எப்படி கட்டணும், அதுக்கப்புறம் அசல் நம்ம எப்போ கட்டுறது அப்படிங்கிறது, அப்போ அதனுடைய அமௌண்ட் எவ்வளோ வரும் அப்படிங்கும்போது, இல்லைம்மா நீங்கள் முதல்ல அதைய பதிவு பண்ணுங்கள், பதிவு பண்ணோன்னா நம்மளுக்கு இவ்வளோ வாங்கணும் இவ்வளோ கட்டணும்னு அவங்க ஒரு ரூல் தருவாங்க, அதுபடி நம்ம செயல்பட்டுக்கலான்னாரு. இவ்வளோதாங்க.
ஆனால் அப்படியே தேனாக பாஞ்சிருச்சு காதுக்குள்ளே. எப்படின்னா அந்த பொறுமையான அந்த பேச்சு, அழட்டிக்காத அந்த வார்த்தை. கொனார் சீட்டில் அவங்க எப்படி இருந்தாங்கன்னு தெரில. ஆனால் ஆப்போசிட்டில் நம்மளுடைய பதறிக்கை, நம்மளுடைய கேள்வி, நம்மளுடைய மன குமுறல் இதெல்லாமே அக்செப்ட் பண்ணிட்ட மாதிரி அவருடைய பதில் ரொம்ப அருமையாக இருந்தது. அப்போ எனக்கு போன உடனே நான் என்னென்னா இது விஷயமா பேசி பேசி ஒரு ஆஃப் டேக்கு மேலே ஆயிரும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு நான் லீவ் சொல்லியாச்சு. மேடம் இந்த மாதிரி நான் பேங்க்குக்கு போகிறேங்க மேம், சப்போஸ் எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஆஃப் டேக்குள்ளே முடிஞ்சிருச்சுனாக்கா நான் வந்து ஆஃபீஸ்க்கு வந்துடுறேன்னு சொல்லி மெசேஜும் போட்டிருக்கிறேன். ஆனால் இது வந்து போன உடனேயே சில நிமிஷங்களில் இவ்வளோதான் பேசியிருக்கோம். அவர் ஒரு வேலையாக இருந்தார், வெயிட் பண்ணி உட்காந்துருந்தோம், அந்த சீட்டை கொடுத்தோம், பதில் சொன்னார், முத்து மாதிரி நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். சரிங்களா? அப்போது நீங்கள் இந்த என்ன சொல்கிறது, லோன் வாங்கிட்டு இந்த கட்டாதவங்க அப்புறமாடி அவங்க சூழல் எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அதை பற்றி நம்ம வந்து பேசக்கூடாது. அப்போ அவங்க சூழல் வந்து எப்படி கடந்து வர்றாங்க என்ன ஏதுங்கிறத பற்றி நம்ம பேசக்கூடாது. ஏன்னா கட்டுறவங்களாச்சு வாங்குறவங்களாச்சு, ஏன்னா அதுக்கெல்லாம் தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி தானே ஒரு அமௌண்ட்டை வந்து அவங்களுக்கு சேங்ஷன் பண்ணுறாங்க. இப்போ இது ஏன் இப்போ பேசுகிறீங்கன்னா நிறைய பேர் இதில் தத்தளிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ ஆதார் கார்டு இல்லைங்க, எங்களுக்கு நாங்கள் பதிவு பண்ண கொடுத்துருந்தோம், எங்களுக்கு கிடைக்கல. அதே சமயம் பேன் கார்டு இல்லைங்க, ஏதோ ஒரு கார்டு அது இல்லைங்க இது இல்லைங்கிறாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து ஒரு பேரண்ட்டாக நீங்கள் சில ப்ரூஃப்ஸுகள்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் இப்போ நான் பேசும்போது சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியும், இத்தனை இருந்து இவ்வளோ பிரச்சனை இருக்கா அப்படின்னு. ஆனால் அதே மாதிரி நீங்கள் எல்லாமே கரெக்டாக வச்சுக்கிறது இல்லை. நம்ம வீட்டில் குழந்தைங்க வளருதுங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும் போது பெரும்பாலும் தவிர்க்க வேண்டிய ஒரு ஆதாரம் தான். பட் இது உலக நடத்தையில் இருக்குது. ஜாதி சான்றிதழ் மெயினாக அது ஒன்று. ரெண்டாவது உங்களுடைய வருமானம் கட்டக்கூடிய அந்த ரசீது ஒன்று. அப்புறம் ஆதார் கார்டு, பேன் கார்டு, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் நம்மளுடைய பிரஜை அப்படிங்கிறதுக்கான ஓட்டர் ஐடி, இதெல்லாம் ரொம்ப கணக்கச்சிதமாக எப்பயுமே வச்சுக்கோங்க. ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வைக்கிறதுன்னு இல்லை, ஒரு 4 ஜெராக்ஸ் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த இடத்துக்கு கிளம்புறதா இருந்தாலும் அந்த பேப்பர்களை ஸ்டெடியூல் பண்ணிக்கோங்க. ஒரு சீட்டோ ஒரு கார்டோ நம்மளுக்கு வரலன்னு சொன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி அலாட் பண்ணக்கூடிய ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது, அதனுடைய ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் அதில் போய் அப்ளை பண்ணி அடுத்து எப்போ வரணும். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் ஆஃபீஸ்க்கு போகும்போது எனக்கு ரொம்ப போக்குவரத்து இடைஞ்சலாக இருக்குது, அதனால் நான் வந்து சீக்கிரமாக போகணும், ஆஃபீஸ் டைமுக்கும் போகணும் அப்படின்னு சொன்னால் நான் தான் நேரத்தில் எந்திரிச்சு கிளம்பணும்.
புரிஞ்சுதுங்களா? இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அது மாதிரி நீங்கள் நேரத்தில் எந்திரிச்சு கிளம்புன மாதிரி உங்களோட எல்லா தேவைகளோட இதையும் ஃபைல் பண்ணி பின் பண்ணி ஒரு பேப்பர் வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கு மறுபடியும் நம்ம அந்த இடத்துல போய் கூட மறுபடியும் அது இன்னும் என்ன கேட்குறாங்களோ நம்ம அதை எடுத்து கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் கரெக்டாக அந்த அடுத்த மாதம் காலேஜ் சேர்றாங்கன்னா நீங்கள் இந்த மாதம் போய் அப்ளை பண்ணுறீங்க. ஏன்னா சிலதுக்கெல்லாம் 3 மாதம் 4 மாதம் இழுக்குது. பாருங்கள், ஆதார் கார்டில் ஜஸ்ட்டு ஒரு இன்சியல் தான் மாற்றுறதுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த இன்சியல் மாற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா வருஷமே ஆயிடுச்சு, வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இன்னும் அது ப்ராசஸில் போயிட்டுருக்கு. தயவுசெய்து அதெல்லாம் கொஞ்சம் பார்க்குறவங்க கொஞ்சம் நல்லபடியாக பார்த்து கொடுத்தாக்கா எங்களை மாதிரி கொஞ்சம் தத்தளிக்கிற இதுகள்லாம் கொஞ்சம் மாற்றம் நிலைக்கு வரும். அதே சமயம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, பேங்க் ஆஃபீஸர்களும் சொல்கிறேன், நீங்கள் உங்களோட ஸ்டெடியூவில் அது அப்படியே இப்போ இது நீங்கள் என்ன சொல்கிறது, பேங்க்கில் நிறைய நோட்டீஸ் கொடுக்குறீங்க, அது மாதிரி அது ஒரு நோட்டீஸை கொடுத்துருங்க. அப்போ அந்த நோட்டீஸில் என்னென்னலாம் எழுதியிருக்கு, என்னென்னலாம் தேவை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா? அதுக்கு அவங்க குவாலிஃபையாக இருந்தாங்கன்னா தாராளமாக உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்த பேங்க்குக்கு வந்தாங்கன்னா நீங்கள் சேங்ஷன் பண்ணுறதை மட்டும் பேசுங்க. தகாததெல்லாம் பேசாதீங்க. ரொம்ப தகாததை பேசுகிறாங்க. என்னென்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி கெட்ட வார்த்தையில் பச்சை பச்சையாக பேசுனாதான் அந்த வார்த்தைகள் அப்படின்னு நினைக்காதீங்க. சிலர் உதாசீனமாக பேசுகிற விதமான அசிங்கமான நடவடிக்கை தனியாக இருக்குது. அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு கட்டங்களை எல்லாம் தாண்டி பிடிச்சி எல்லாம் பண்ணும்போது எங்கள் பொண்ணோட கனவு அந்த MBBS அப்படிங்கிற அந்த கனவே உடஞ்சி மண்ணாக போயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஒரு 20,000 சம்பளத்துக்கு எங்கள் பொண்ணு அந்த பாடுபடுது, ரொம்ப கஷ்டப்படுறோம். அடுத்தடுத்து ஒரு அவளோட இலக்கு பாருங்க, இப்போ முடிச்சிருந்தா MBBS முடிச்சிருக்கலாம், அதுக்கப்புறம் நரம்பியல் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு எங்கள் பொண்ணு படிக்க போயிருக்கும். அப்போ காலநிலைகளை நிஜமாக நினச்சி பாருங்க. நீங்கள் ஒருத்தர் பண்ணுற ஒரு சில சங்கடங்கனாலையும் ஒருத்தர் பண்ணுற சில பிரச்சனைகளாலையும் அது எவ்வளோ தூரம் ஒரு குடும்பத்தை பாதிக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கோங்க ஆச்சுங்களா? அதே மாதிரி இன்னொன்று நம்ம பண்ணக்கூடியது என்னென்னா, ஒரு விஷயத்தை வந்து நம்ம கடனாக வாங்குகிறோம், அடுத்து நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியும் போது தயவு செய்து நீங்கள் வந்து திரும்ப திரும்ப வந்து என்ன சொல்கிறது, பணம் கட்டாமல் பிடிக்காம எல்லாம் இருக்காதீங்க. கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் ஓரளவாவது கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி சட்ட நடவடிக்கையோடு நீங்கள் கொஞ்சம் பணம் கட்டுற முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் உங்கள் பசங்க படித்து முடித்து வெளியில் வரும்போது அவங்க ஒரு தொகையை கட்டும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் இங்கே நழுவல் கேஸு நிறைய இருக்கிறாங்க. அதனால தான் நியாயமாக கட்டுறவங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிறதில்ல. என்னென்னா அப்புறம் தரங்க அப்புறம் தரங்க, இப்போ கூட ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி பொய்னாலும் பொய் மகா பொய் நிறைய பேசுகிறாங்க. அதுக்குண்டான டாக்டர்கிட்ட சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டு வராங்க. எனக்கு அதெல்லாம் நினைக்கும் போது ஐயோ, யாராரோ அக்கிரமம் பண்ணுறது, யாராரோ தவறுகள் பண்ணுறதுனால நம்மளுக்கு கட்டணும், பிடிக்கணும், வாழ்க்கையில் ஒரு அடுத்த நிலைக்கு வரணும், நம்மளால 10 பேர்த்துக்கு ஏதாவது ஒரு உபயோகமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கு நோக்கி போகக்கூடிய கனவுகள் வந்து கெட்டு போகுது. சரிங்களா? அதனால் தயவு செய்து பெற்றோர் தரப்புலையாக இருந்தாலும் சரி, அதே சமயம் பேங்க் தரப்புலையாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு சொத்தை நாங்கள் எழுதி கேட்கல, கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் திருப்பி அந்த பணத்தை கட்டுறோம்னு சொல்லி தான் கடன் தான் கேட்க வந்திருக்கோம். அதுக்காக நாங்கள் வந்து ஒரு கீழ்த்தனமான ஒரு இதில் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. ரெண்டாவது, உடுத்தி இருக்கிற துணிமணி பார்க்குறீங்க, சாரிக்கு மேட்சாக ப்ளவுஸ் போடுறோமோ இல்லையோ, ப்ளவுஸ் போட்டிருக்கோம் இல்லையா? சாரிக்கு மேட்சாக ஒரு துணி உடுத்துறோமோ இல்லையோ கிடையாது. ஆனால் ஒரு புடவைக்கு தகுந்த மாதிரி கிழியாத ஒரு ஜாக்கெட்டு நாங்கள் போட்டிருக்கோம் இல்லையா? அப்போ அந்த அளவுக்கு நாங்கள் இருக்கும்போது உங்ககிட்ட நாங்கள் கேட்குறோன்னா இந்த துணியோட பணத்தை நாங்கள் உங்களுக்கு கட்ட மாட்டோமா? அதாவது சரியான முறையில் சொல்கிறேன், மாற்றி பேர் மாற்றி இருந்தாலும் கூடி நாங்கள் பணம் கட்ட மாட்டோமா? ஆடைகளை வச்சு அல்லது அவங்க செய்கிற வேலைகளை வச்சு, அல்லது ஒரு சிலர் நார்மலாகவே அழுக்காக ஃபீல் ஆவாங்க. இப்போ நான்லாம் அந்த மாதிரி ஆள் தான். எவ்வளோதான் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு இது பண்ணாலும் ஹெவியாக ஒரு வேலை செஞ்சுட்டு வந்துட்டேன்னா போதும், உடனே எண்ணெய் வழிஞ்சிரும், ஒரு மாதிரி ஆள் ரொம்ப டல்லாக தெரியும். இது மாதிரி லுக்குகளை வச்சு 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 ரொம்ப சீப்பாக நடந்துக்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க. இது கொஞ்சம் மனக்குமுறலும் கூட, அதனால தான் சில வார்த்தைகள் வருது. சரிங்களா? ரெண்டு தரப்புலையும் சரியாக இருந்து வருங்கால சந்ததிகளுக்கு படிப்புக்கு உண்டான விதைகளை கொஞ்சம் சரியாக பதிய விடுங்க. அதே சமயம் அதுக்கு உரமாக உங்களுடைய வருமானங்கள் கொடுக்கும்போது பயிர்கள் விளைஞ்சு நிச்சயமாக அதை திருப்பி அணைக்கும். யாரோ ஒருத்தர் வந்து திருட்டு வேலை பார்க்குறாங்க, கட்ட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக மற்றவங்களே தரக்குறைவாக நீங்கள் நினச்சிக்கிட்டு சாங்ஷன் பண்ணாமல் இருந்துடாதீங்க. இது என்னுடைய ஒரு என்ன சொல்கிற, சமூகத்தில் ஒரு நபரினுடைய கதறலாகவும் வலியாகவும், ஒரு பிள்ளையோட படிப்பு வந்து MBBS படிக்கணும் அப்படிங்கிற கனவு இழந்த இடத்துலேருந்து நான் சொல்கிறேன். நிச்சயமாக எல்லாத்துக்கும் நல்லதை செய்யுங்க. நிச்சயமாக அது உங்களை எப்படி உங்கள் பரம்பரையை காப்பாற்றும், அவ்வளோதான். வேறு என்ன சொல்கிறது, மனக்குமுறல் நிறையா.